சென்னையில் இருநூற்று ஐம்பத்தேழு இடங்களில் கல்லூரி மாணவர்களிடையே ரோட்டு தல மோதலை தடுக்கும் வகையில் காவல்துறையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கல்லூரி மாணவர்களிடையே ரோட் தல மோதலை தடுப்பதற்காக சென்னை முழுவதும் இருநூற்று ஐம்பத்தேழு இடங்களில் காவல்துறையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கல்லூரி மாணவர்கள் சிலர் பேருந்து மற்றும் மின்சார ரயில்களில் சாகச பயணமாக நினைத்து அத்துமீறலில் ஈடுபடும் வேளையில் சில நேரங்களில் கத்தி போன்ற ஆயுதங்கள் கொண்டு தாக்குதலில் ஈடுபடும் சம்பவங்களும் நடந்து வருகின்றன. சில சமயங்களில் அந்த மோதல் உயிர் இழப்பு வரை செல்கின்றது. தற்போது கல்லூரிகள் திறக்கப்பட்டுள்ள நிலையில் மாணவர்களிடையே மோதல் போக்கை தடுக்கும் வகையில் காவல்துறையினர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கண்காணிப்பை தீவிரப்படுத்தியுள்ளனர். தென் சென்னை, மத்திய சென்னை, வடசென்னை என அனைத்து பகுதிகளையும் ஒருங்கிணைத்து மொத்தமாக இருநூற்று ஐம்பத்தேழு இடங்களில் காவலர்கள் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பேருந்து நிலையங்கள், பேருந்து வழித்தடங்களில் காவல்துறையினரும், சென்னை சென்ட்ரல், ஆவடி, திருவள்ளூர் உள்ளிட்ட ரயில் நிலையங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் ரயில்வே காவலர்களும் கண்காணிப்பு பணியை தொடர்ந்து ஈடுபட்டுள்ளனர். நெறிமுறை மீறும் மாணவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் இவ்வாறு மோதலில் ஈடுபடும் மாணவர்கள் கண்டறியப்பட்டு சம்பந்தப்பட்ட கல்லூரி நிர்வாகத்திடம் தெரிவித்து அந்த மாணவர்களை கல்லூரியில் இருந்து சஸ்பெண்ட் பண்ண சம்பவங்களும் நடந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.